सब्ज़ गुंबद वाले।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு. இந்த உலகில் திறமைகள் இருந்தும் புகழ் பெறாமல் போன பல கலைஞர்கள் உள்ளனர். புகழ்பெற்ற கலைஞர்களை விட அதிக திறமைகள் கொண்ட பலர் அவர்களின் திறமைகளை உலகிற்கு காட்ட முடியாமல் மறைந்து போகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் பெரும்பாலும் பசி, வறுமை போன்றவையாகும். பாட்டு பாடுவதற்கும் ஓவியம் வரைவதற்கும் மற்ற திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் ஆற்றல் உள்ள பலர் நம்மிடையே உள்ளனர். ஆனால் வறுமையும் கஷ்டங்களும் அவர்களின் திறமைகளை வெளிக்கொணர முடியாமல் தடுக்கின்றன. அப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் பிச்சை எடுப்பவர்களாகவோ அல்லது கடினமாக உழைத்து வாழ்பவர்களாகவோ இருக்கின்றனர். அப்படி ஒரு தங்கமான மகனை இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். அவனது இனிமையான குரலுக்கு முன்பு எவ்வளவு கடினமான இதயம் கொண்டவரின் மனமும் உருகிவிடும். அவன் எங்கிருந்து வந்தவன், யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவனது அழகிய பாடலை கேட்டபோது ஒரு கணம் நாங்களும் நிலைகுத்தி நின்று போனோம். நன்றாக பாடும் திறமை கொண்ட அந்த மகன் வறுமையாலும் கஷ்டங்களாலும் சிறுவயதிலேயே வீடு வீடாக சென்று பொருட்கள் விற்கிறான். ஆனால் ஒரு வீட்டில் உள்ளவர்கள் அவனை பாட வைத்தனர். அவனது பாடலை கேட்ட அவர்கள் அதை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பரப்பினர். அந்த வீடியோவை நீங்கள் ஒருமுறை பாருங்கள்.
सब्ज़ गुंबद वाले, मंज़ूर दुआ करना, जब वक्त नज़र आए आका दीदार अता करना। ए सब्ज़ गुंबद वाले, मंज़ूर दुआ करना। सब्ज़ गुंबद वाले, मंज़ूर दुआ करना, जब वक्त नज़र आए आका दीदार अता करना। ए सब्ज़ गुंबद वाले, मंज़ूर दुआ करना।